கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த ஒரு கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி நன்றி நன்றி. இந்த நாளிலே கூட கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். Will not be defeated. Let us sing that chorus. Will not be defeated, will not be defeated, will not be defeated anymore. Jesus Christ, God's only Son, fought the battle and he won, will not be defeated anymore. Will not be defeated, will not be defeated, will not be defeated anymore. Since the Holy Ghost came in, gave us power over sin, will not be defeated anymore. தமிழில் பாடுவோம். தோல்வி எனக்கில்லையே, தோல்வி எனக்கில்லையே, தோல்வி என்றும் எனக்கில்லையே. தேவமைந்தன் இயேசுவே யுத்தத்தில் எனக்கு ஜெயம் தந்தார், தோல்வி என்றும் எனக்கில்லையே. தோல்வி எனக்கில்லையே, தோல்வி எனக்கில்லையே, தோல்வி என்றும் எனக்கில்லையே. ஆவியின் வல்லமை நிறைவிலே பாவத்தின் மீது ஜெயம் தந்தார், தோல்வி என்றும் எனக்கில்லையே. Hallelujah. Thank the Lord who always gives us the victory. சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். Let's turn our Bibles to Psalm eighteen and verse thirty-four. வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும் வாசிக்கிறோம். யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர். Let's read in uh, Psalm eighteen verses thirty-four and then verse thirty-nine. thirty-four. He teacheth my hands to war, so that a bow of steel is broken by mine arms. thirty-ninth verse.
For thou hast girded me with strength unto the battle, thou hast subdued under me those that rose up against me. Our God is one who teaches our hands to war. Okay, we read in Psalm one forty-four and verse one, Blessed be the Lord my strength, which teacheth my hands to war and my fingers to fight. சங்கீதம் நூற்று நாற்பத்தி நான்கு ஒன்று, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது ராஜாவை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். அவர் ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு இடையனாக இருந்தார். கர்த்தர் அவரை தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணி அவருடைய கைகளை யுத்தத்திற்கு பழக்குவித்தார். We read in First Samuel uh, seventeen and verse fifty-one. ஒன்று சாமுவேல் எடுத்துக்கொள்வோம். பதினேழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். First Samuel seventeen. ஆகையால் தாவீது பெலிஸ்தன் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் ஐம்பதாவது வசனம், இவ்விதமாய் தாவீது ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. He didn't know even to handle the sword of Saul. King ராஜாவாகிய சவுல் வந்து தன்னுடைய பட்டயத்தை கொடுக்கிறாரா, அந்த போர் கவசங்களை எல்லாம் கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, இந்த அபியாசம் எனக்கு இல்லை. Because he did not know, he was not trained. He was a shepherd. He was not trained to battle, but God uh, trained him to battle. That is what he says in Psalm one forty-four. நூற்றி நாற்பத்தி நான்காவது சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறாரு, எனக்கு யுத்தம் பண்ண தெரியாது, ஆனால் ஆண்டவர் என்னுடைய கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் என்று சொல்லுகிறார். ஒரு கவணினாலும் கல்லினாலும் கோலியாத்தை மேற்கொண்டார். ஐம்பத்தி ஓராவது வசனத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது ஆகையால் தாவீது பெலிஸ்தரண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். See, he never had uh, past experiences of slaying any man. அவர் இதற்கு முன்பாக ஒரு சிங்கத்தையும் கரடியும் கொன்றிருக்கிறார். அதை அவர் தன்னுடைய கவணினால கல்லினால கொன்றிருக்கிறார். ஆனால் பட்டயத்தினால ஒருவர் ஒரு ஒரு மனிதனை கொன்றது அவருக்கு இதுதான் முதல் அனுபவம். But still he was able to do it. அவர் கர்த்தருடைய வல்லமையினாலே அதை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். Judges அதாவது நியாயாதிபதிகள் எட்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கிதியோனுடைய முதல் பேரானவற்றில் கிதியோன் சொல்லுகிறார், எட்டு இருபது இருபத்தி ஒன்று, எட்டாம் அதிகாரம் இருபது, தன் மூத்த குமாரனாகிய எத்தேரை நோக்கி, நீ எழுந்து இவர்களை வெட்டி போடு என்றான். அந்த வாலிபன் இளைஞனானபடியால் பயந்து தன் பட்டயத்தை உருவாதிருந்தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு கத்தியை எடுத்து வெட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து அவங்களுக்கு வந்து பயன் பயந்து பயந்து என்று சொல்லியிருக்கு. ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில அவன் பயப்படாமல் இருந்ததற்கு காரணம் கர்த்தர் அவனை பலப்படுத்தினார். Blessed be the Lord my strength. We read, blessed be the Lord my strength, which teacheth my hands to war and my fingers to fight. ஆனால் அங்கே அந்த சீபா சல்முனாவை வெட்டி போடும்படி சொல்லும் பொழுது அவர்களால் முடியல. அப்பொழுது சேபாவும் சல்முனாவும் நீரே எழுந்து எங்கள் மேல் விழும் என்று சொல்லி அங்கே அதுக்கப்புறமா கிதியோனே அவர்களை வெட்டி போடுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் தாவீது தான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டெம்ப்ட் பண்றான். But he was able to cut the head of Goliath. நம்முடைய வாழ்க்கையில கூட we are called to fight the battles, not kung fu or karate, not like that. Those who are learning it, you, you can learn it for your personal defense. ஆனால் நம்முடைய யுத்தங்கள் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் பொல்லாத ஆவிகளோடும் இருக்கிறது. We have the battle against sin, we have battle against our own flesh. நம்முடைய மாம்சமே சில வேளைகளில் நமக்கு போராட்டங்களாக இருக்கும். அந்த போராட்டத்தை ஜெயிப்பதற்கு அதிலே நம்மை பலப்படுத்துகிற தேவனுடைய கரம் நமக்கு வேண்டும். We need the hand of God in all our spiritual battles. Let's pray. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் வல்லமையினால எல்லாவற்றையும் நீர் செய்கிறீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எவரையும் மேன்மைப்படுத்துவோம், பலப்படுத்துவோம், உம்முடைய கரத்தினால் ஆகும் ஆண்டவரே. தாவீதை நீர் யுத்தத்திற்கு நீர் பலப்படுத்தினீர். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களையும் நீர் பலப்படுத்துங்களா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களையும் பலப்படுத்துவீராக. ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் ஆண்டவரே. யுத்தத்திலே ஆண்டவரே அப்பா, அவர் தம்முடைய மந்தையை விசாரித்து யுத்தத்திலே சிறந்த குதிரையாக நிறுத்துவார் என்று நாங்கள் வாசிக்கிறபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை நீர் விசாரித்து ஆண்டவரே அப்பா எங்களை நீர் சிறந்த குதிரைகளாக யுத்தத்திலே நிறுத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.